கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரகுராமும் ஜானகி அவங்களும் பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. மாயா மேலே வச்சிருக்க நம்பிக்கையை வந்துட்டு மாயா காப்பாற்றிட்டேன், எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? மாயா வந்துட்டு இப்போ ரொம்ப பொறுப்பான பொண்ணாக மாறிட்டா, மக வடிவத்தில் நமக்கு ஒரு மக கிடச்சிட்டா. மாயா வந்துட்டு நம்ம குடும்ப மானத்தை காக்க வந்த சாமி ஜானகி. அன்னைக்கு பஞ்சாயத்தில் அவள் நம்மளோட குடும்பத்தை காப்பாற்றினா, குடும்பத்தை மட்டும் கிடையாது என்னையுமே வந்துட்டு சரியான தீர்ப்பை வந்துட்டு கொடுக்க வச்சா. மாயா மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை வந்துருச்சு. இனிமேல் மாயா தப்பு பண்ணான்னு யார் சொன்னாலும் என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஜானகி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டே, ஆனால் மாயாவும் சீனும் லவ் பண்ணுறாங்கல்ல அதை நினச்சி வந்துட்டு யோசித்து பார்க்குறாங்க. அடுத்த சீனில் ஜானகி வந்துட்டு லைட்டாக அந்த பக்கம் திரும்பி வாசல் சைடு பார்த்தா மாயாவும் சீனுவும் கல்யாண கோலத்தில் கோவிலுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஜானகி வந்துட்டு பார்க்குறாங்க, மாயா கழுத்தில் தாலி இருக்குது. அதை பார்த்ததுமே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்க டக்குன்னு வந்துட்டு என்ன ஜானகி உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன், நீ எங்கிட்டு பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அவங்களும் பார்க்குறாங்க. மாயாவும் சீனுவும் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கதை பார்த்ததுமே அவர் வந்துட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுறாரு. எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப நாள் லவ் பண்ணுறோம், ஆனால் இதை எப்படி உங்ககிட்ட சொல்கிறதுன்னு தெரியல, சொன்னாலே ஏற்றுப்பீங்களா, அதனால தான் நாங்கள் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல ரகுராம் உங்களுக்கு என்ன பண்ணுறேன்னே தெரில. ஆமாம் பெரியப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்படி பண்ணியிருக்க கூடாது, நீங்கள் வந்துட்டு என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை நான் கெடுத்துட்டேன், ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படியே போனால் சீனுக்கும் சாருக்கும் கல்யாணம் நடந்துரும், அப்போது என்னோட வாழ்க்கை அவ்வளோதான், அதனால தான் இப்படி பண்ண வேண்டியதாயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு சீனுவும் மாயாவும் வந்துட்டு கையெடுத்து கும்பிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமன் நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே கீழே விழுகுறாங்க. ஐயோ மாமா அப்படின்னு சொல்லிட்டு சீனுவோட பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவோட இந்த பக்கம் வந்துட்டு ஜானகி வந்துட்டு பயங்கரமாக எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நான் உன் மேலே வச்சிருக்க நம்பிக்கையெல்லாம் சுக்குநூறாக உடச்சிட்டேன், பாத்தியா ஜானகி, இப்போ தான் உங்ககிட்ட நான் எவ்வளோ பெருமையாக சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் மாயா வந்துட்டு இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுக. என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்படி பண்ணியிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா சீனு ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ரகுராம் வந்துட்டு அப்படியே நெஞ்சை பிடிச்சி கோவிலில் தூணில் வந்துட்டு சாஞ்ச மணிக்கே இப்படி உட்காந்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது. எனக்கு தெரிஞ்சு இது வந்துட்டு ஜானகி அவங்களோட ஒரு ட்ரீமாக கூட இருக்கலாம். அதனால தான் அவங்க வந்துட்டு இந்த கையில் வந்துட்டு தீ சட்டியெல்லாம் ஏந்திருக்காங்க. ஒருவேளை அவங்களுக்கு இந்த கனவு வந்து இப்படிலாம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் கூட இந்த மாதிரி வந்துட்டு பரிகாரம்லாம் பண்ணியிருக்கலாம். சரி, இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.